மாடல் ஒரே ஓனர் வந்துடும் நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன்ட்டி செவன் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி வந்து கம்பெனி மெயின்டென்ட் தான் ஆமா நல்ல கண்டிஷன்ல இருக்குது ஏசி ஒர்க்கிங் எல்லாமே இது பண்ண டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துடும் வேறு என்ன பேக் ஏபிஎஸ் நல்ல பவர் பிக்கப் எல்லாமே இருக்குது அந்த மாதிரி இது ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் எல்லாமே ஆறுரூவா சொல்லி இருக்கு பேசிக்கலாமா டூ சிக்ஸ்டீன் மாடல் ஒரே ஓனர் அலாய்வில் இது எல்லாமே வந்துடும் நைன்டி ஃபைவ் தௌசண்ட் கிலோ செவன் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி வந்து கம்பெனி மெயின்டென்ட் தான் ஆமாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது ஏசி ஒர்க்கிங் எல்லாமே இது பண்ண டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துடும் வேறு என்ன ஏர்பேக் ஏபிஎஸ் நல்ல பவர் பிக்கப் எல்லாமே இருக்குது அந்த மாதிரி இது வேறு நிறைய பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் இதுமே கிடையாது ஆக்சிடண்ட் ஈக்சிடென்ட் எல்லாமே அர்வா இருக்குது பேசிக்கலாமா